அகில உலக பரபிரம்ம ஜோதியே, எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. என்னோட பதிவு பார்க்கிற எல்லா குடும்பங்களுக்கும் அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம் துணை இருக்கட்டும் மனதார வேண்டுகிறோம். உலக தலைவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. தை பூசம், அந்த பூசம் வந்து ஆனந்த சபரிகிரி. தென்னாடுடைய சிவனே, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றின்னு நீங்க இந்த பாரத பூமிக்குள்ள சொல்லுவாங்க. ஆதியும் நானே, அந்தமும் நானே, அண்டமும் பிண்டமும் பிளந்து பிறக்கிற ஒரு மனிதன். இப்ப பழனி ஞான தண்டாயுதம்னா என்ன? ஞான தண்டாயுதம்னா உலக மக்களுக்கு என்ன? அதாவது 18 சித்தர்கள் அப்படின்னு சொன்னா 18 அத்தியாயம். ஒவ்வொரு மனிதனும் அந்த மாதா பிதாவில இருந்து தோன்றிய ஒரு புத்தகம். அப்ப இப்படிங்கிற கலாச்சாரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கலியுகத்துல அவன் வருவான், அவன்கிட்ட அவன் நாட்டை ஒப்படைங்க. அவன் நாட்டை ஒப்படைங்கன்னா இது மீனாட்சியோட நாடு. ஆனா மீனாட்சியோட நாடுன்னு சொன்னா வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, எப்படி வேணாலும் இந்த உலகத்துல அறியப்படலாம். ஏன்னா உங்களுக்கு ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொன்னா என்னன்னு உங்களுக்கு இதுவரை தெரியாது. ஏன்னா நீங்க என்ன எதிர்த்து பேசலாம். ஆனா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொன்னா என்ன நீங்க எதிர்த்து பேசலாம், என்ன நீதிமன்றத்து மூலமா நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா ராமர் பிறந்தது எந்த நாடுன்னு எனக்கு நீங்க சொல்லணும். அவன் ஏசு கிறிஸ்து எங்க பிறந்தாரு அப்படிங்கறத நான் உலகத்துக்கு புரிய வைக்கிறேன். ஏன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நம்ம நாட்டோட தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என் பூமியில விதைக்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ நான் சொல்றது சாதாரண வார்த்தை அல்ல. ஏன்னா எப்ப அந்த உலக நாடு கவர்மெண்ட் நான் கேட்கிறேன், எப்ப தென்னாட்டுக்கு ஒருத்தன் சொந்தக்காரன் வந்துட்டா என் நாட்டை என்கிட்ட ஒப்படைங்க உலக நாடு. என் நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட பேர் போயிருக்கிறாங்க. பதவி பிரமாணம், அரசியல் என்னதான் நடக்குன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. போதும் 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 போதும். ஏன்னா சினிமாவில் நடிக்க வேண்டியது, ஒரு தாலி கட்டுற மாதிரி 10 பெண்ணை கல்யாணம் முடிக்க வேண்டியது, ஒரு மனிதன் இறந்துட்டாங்கன்னு உடனே தூக்கி விறக வச்சு உடனே தீப்பந்தத்தை கையில கொடுத்து எரிக்க வேண்டியது. இந்த சினிமாக்காரங்களால என் நாட்டோட கலாச்சாரம் கெட்டு போச்சு.